வணக்கம். இது லாஸ்ட் வீடியோவில் அதை கொஞ்சம் டக்குன்னு கட் ஆயிடுச்சு. நான் எப்பயுமே எடிட் பண்ண மாட்டேன், அதனால் அப்படியே போட்டேங்க. சரி, இருந்தாலும் அதனோட தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்க்கலாம். இந்த இதில் PGTRB தமிழ் அதுக்கான syllabus வைஸ் புக்கு தான் பார்த்துட்ருக்கோம். ஓகே, சரிங்க. இதில் உங்களுக்கு மூணு யூனிட் மூணு நாலு அஞ்சுக்கு இப்போ தண்டியங்க வரைக்கும் பார்ப்பீங்க. அடுத்ததாக சரிங்க, அடுத்ததாக யூனிட் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இதுக்கு வந்து நீங்கள் இலக்கிய வரலாறு ஒரு ஆ அஞ்சு இலக்கிய வரலாறு மட்டும் போதுங்க குறைஞ்சபட்சம். நீங்கள் அதுலேயே எல்லாமே தேவையான அளவுக்கு வருது. அது இல்லாமல் ஒரு சில இது மட்டும் சேர்த்துருக்கேன், அதுவும் சொல்லிடுறேன். இதை படிச்சிங்கன்னா கண்டிப்பாக போதுமானா கண் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நான் போதுமே. இல்லைங்க நீங்கள் சொல்லி நான் எனக்கு மார்க் கம்மியாக வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்கலாம், அதே மாதிரி நானும் உங்களுக்கு கேட்பேன். இந்த இது கொஷினை நீங்கள் ஒரு கொஷின் கூட தப்பு பண்ணாமல் இருக்கணும். அப்படின்னா தான் அது நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு கேரண்டி கொடுக்க முடியும். நம்ம மேலே தப்பு இருந்தால் மட்டும்தான் அதில் மார்க்கு குறையுமே தவிர, நீங்கள் இல்லை இந்த மார்க் எடுத்து எனக்கு வேலை கிடைக்குன்னா அதுக்கான பாசிபிலிட்டியே கிடையாது. நம்ம தெரிஞ்சது தப்பு பண்ணாமல் இருந்தால் மினிமம் ஆறுலேருந்து ஏழு தப்பு வரைக்கும் பண்ணிக்கலாங்க. அதுக்கு மேலே போணுச்சுன்னா ரொம்பவே கஷ்டம். நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு மேலே இருந்தால் நம்ம உள்ளார போக முடியும். இல்லைன்னா என்ன மாதிரி சி வரைக்கும் தான் போயிட்டே இருக்க முடியும். தப்பை நமக்கு எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறோமோ அதுக்கு தான் சொல்கிறேன், ஒரு லிமிட்டோடு படிக்கணும். அப்படின்னா தான் தேர்வு நேரத்தில் கண்டிப்பாக வெளியே எடுத்தாந்து நம்மளால் பயன்படுத்த முடியும். அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. சரிங்க, இது வந்து இந்த இலக்கிய வரலாறு பொறுத்த வரைக்கும் என்னுடைய என்னோடய இது தாங்க. நீங்கள் இதுதான் நீங்கள் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் தப்பாக எடுத்துக்க தேவையில்ல. ஏன்னா எனக்கு ரெக்கமெண்டேஷனும் பிடிக்காது. சரி, இதுக்கு வந்து தமிழ் இலக்கிய வரலாறு தமிழ் இலக்கிய வரலாறு பொறுத்த வரைக்கும் தமிழ் அண்ணல் ஃபஸ்ட்டு ரெஃபரன்ஸுங்க. ரெண்டு வந்து மதுசா விமலானந்தன், மூணு வந்து சிற்பி பாலசுப்ரமணியம், நாலு டாக்டர் மு வரதராசன், அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவிரா ப்ளஸ் பாக்கியமேரி. இதெல்லாம் ஒரு ஆப்ஷனல் தாங்க. இது நாலு கம்பல்சரி ப்ளஸ் வந்து காசு பிள்ளை. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ் இலக்கிய வரலாறு அதுதான். இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கேட்பாங்க. இதை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா புக்கோட எண்ணிக்கையும் கம்மிங்க. நீங்கள் உங்களுக்கு அது ஒரு பெரிய சிம்பிளே ஒரு வேலையே தெரியாது. டக்கு டக்குன்னு ஒரு ரெண்டு ஃபஸ்ட்டில் வந்து ஒரு ரெண்டு மாதமாச்சும் ஆயிருங்க. இது ஃபஸ்ட்டு ரிவிஷன் முடிக்குது என்ன சொல்லிக்கிறேன்னு பார்க்குறதுக்கு. நீங்கள் ஸ்பீடாக பண்ணால் ரெண்டு மாதம், இல்லை பார்ட் டைமாக பண்ணிங்கன்னா மூணு மாதத்துக்கு மேலே ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன், notification வந்தாட்டி உங்களால் படிக்க முடியாது. அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் முன்னாடியே ரெடி ஆகிறீங்களோ அந்த நல்லது. ஏன்னா காம்படிஷன் வந்து ஹெவியாக இருக்குங்க, அதையும் பார்த்துக்குங்க. அடுத்தவங்க வந்து இல்லை எல்லாத்துக்கும் ஒரே டைம் தானே அப்படின்னு சொல்லாதீங்க. நிறையா படிக்கிறாங்க, போட்டி போடணுன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. முன்னையோட இப்போ போஸ்டிங் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, அதையும் பார்த்துக்குங்க. அதனால் இப்போ பேட்டர்ன் மாற்றலை, நெகட்டிவ் மார்க் கிடையாது. அதனால் இப்போயே நீங்கள் நம்மளுக்கான வெற்றி வாய்ப்பு உறுதிப்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் கடுமையாக போராடினீங்கன்னா தான் இது வந்து பாசிபிளாக முடியும்.
இது வந்து தமிழ் இலக்கிய வரலாறுங்க. புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு தமிழண்ணல். ரெண்டு வந்து தமிழ் இலக்கிய வரலாறு மதுசா விமலானந்தம். ரெண்டு மதுசா விமலானந்தம். தமிழ் இலக்கிய வரலாறு டாக்டர் மா மு வரதராசன், சிற்பி பாலசுப்ரமணியம். இதுக்கு அடுத்தா அந்த சாவே சுப்பிரமணியம். இதெல்லாம் ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு தேவிரா பாக்கியமேலாம் ஆப்ஷனல் தான். இது கண்டிப்பாக இது காசு பிள்ளை ஒன்று. இந்த நாலு அஞ்சு மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு எக்ஸாம்னாலும் சரி, எவ்வளோ எவ்வளோ போஸ்டிங் கம்மியாக இருந்தாலும் சரி, இல்லை எவ்வளோ கேண்டிடேட் அதிகமாக இருந்தாலும் சரி, யாரை பார்த்தும் பயந்துக்க தேவையில்ல. புக்கை வாங்கிட்டு அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, இலக்கிய வரலாறு படிக்கும்போது ஒரு எல்லாத்துலேயுமே ஒரு அறுபது சதவீதம் காமனான விஷயந்தான். மீதி அதுக்குன்னு ஒரு புக்குன்னு தனியாக இருக்குது. அதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்து பார்த்தீங்கன்னாவே போதும். அதனால் உங்களுக்கு புக்கோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கிற நம்ம அஞ்சு மாதிரி தெரிஞ்சாலும் அது கணக்கு ஒரிஜினல் கணக்கு ரெண்டு புக்கு தான். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு பத்து புக்கு படிச்சிங்கன்னா போதுங்க, உங்களுக்கு பிஜிக்கு ரெடி ஆகிடலாம். ரொம்ப கம்மி செலவு தான். நீங்கள் எல்லா புக்குமே வாங்கினீங்கனாலுமே உங்களுக்கு ஒரு மூவாயிரம் ரூபாக்குள்ளார தான் வரும். ஆல்ரெடி இருக்கும், ஏன்னா எப்பயுமே வச்சுருப்பீங்க, அதே போதுங்க. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் இருக்கிற புக் வச்சுட்டு இல்லாத மட்டும் வாங்கி பாருங்கள். அதனால் உங்களுக்கு புக்கு ஒரு மூணு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் மூவாயிரத்தி ஐநூறு தான். நீங்கள் உங்கள் காசை வேஸ்ட் பண்ணிவிட்டு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, ஷெட்யூல் போடுங்க, புக்கை எடுங்க. இல்லைன்னா நீங்கள் யாராச்சும் ஃப்ரெண்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட என்ன பண்ணுறீங்க, டிஸ்கஸ் பண்ணுங்கள். டெய்லியுமே ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து படித்தாலும் சரி, அப்படி இல்லை படிச்சுட்டு நீங்கள் சொல்லி பார்த்துட்டு கொஷின் கேட்டாலும் சரி, இதே போதும் உங்களுக்கு. நான் இது வரைக்குமே நான் அந்த எந்த டெஸ்ட் பேட்சும் சேர கிடையாது. என் கிளாஸும் தேவையில்லை. இந்த இப்போ யூஜி TRB நான் கிளியர் பண்ணேன். அது எந்த ஒரு டெஸ்ட்டு ஒரு டெஸ்ட்டு கூட நான் எழுதியே பார்க்கல. ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அதே மாதிரி தான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கிளாஸும் பொறுத்தல மெட்டீரியல் எடுக்க தேவையில்லைங்க, நம்மளே எடுத்துக்கலாம். அதுக்கான டைம் இருக்குது, இப்போயே ரெடி ஆயிருங்க. அதை விட்டு notification வந்தால் தான் பார்ப்பீங்கன்னா கண்டிப்பாக சிவி லிஸ்ட்டில் கூட உங்கள் பேர் வரதுக்கான வாய்ப்பே இல்லை. அதனால் படிங்க. எப்பயுமே நம்மளோட வேலை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வருதுங்களா, அதுக்கு முன்னாடியே நம்ம அதுக்கு ரெடி ஆகிட்டு ரெடியாக இருக்கிறது மட்டும்தான் நம்மளோட வேலை. எக்ஸாம் முடிச்சுட்டா அந்த அன்றைக்கி எக்ஸாம் முடிக்கிறீங்களா, அதோட நம்ம வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வருமா, அவங்க கம்மியாக மார்க் எடுப்பாங்க, நம்மளுக்கு மார்க் அதிகமாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்மளுக்கு யோசிக்க தேவையில்ல. ஈஸியாக போயிட்டே இருக்கலாங்க. சரி, இவ்வளோதாங்க. syllabus பா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, புக்கு வாங்கிக்கோங்க. அதனால தான் உங்களுக்கு புக் வைஸாகவே நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் இதே நீங்கள் வாங்கிட்டு பாருங்கள். அப்படி இல்லைனாலும் இந்த வீடியோ திருப்பி திருப்பி பாருங்கள். இது பார்ட் டூவாக போகிறேன். அது கட் ஆயிடுச்சு. அதனால் ஒரு நான் எது எந்த வீடியோவும் எடிட் பண்ணுறது இல்லைங்க.
அதனால் கொஞ்சம் ஒரு சில இது இருக்கும், சரி பார்த்துக்கலாம். ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மீதி இதை முடிச்சிட்டாட்டி கண்டிப்பாக கேளுங்க. நான் எஜுகேஷன் சைக்காலஜிக்கும் ஜிகேவுக்கும் அதுக்கும் கண்டிப்பாக வேறு ஒரு வீடியோவில் போடுறேன். ஓகே, TRB கண்டிப்பாக வரும். PGTRB ரெடி ஆகுங்க. எப்பயுமே ஒரு எக்ஸாம் முடிஞ்சதுன்னா அடுத்தடுத்த வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். சும்மா முடிஞ்சு போனதே புலம்பிக்கிட்டோ வருத்தப்பட்டுக்கிட்டோ எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. யூஜியில் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா ஒன்றும் தப்பு கிடையாது. அதோட இது வந்து பெரிய போஸ்டிங்கு பிஜிக்கு மாறுங்க. அதோட பெரிய போஸ்டிங் எக்ஸ்ட்ரா அதுக்கு ரெடி ஆகுங்க. அது மாதிரி நம்மளோட இதை எல்லையை மாற்றிட்டே இருக்கிறதுக்கு பாருங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் அதே இடத்துல இருந்துகிட்டு இருக்காதிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. ஏதாச்சும் டவுட்னா கமெண்டில் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது PGTRB தமிழுக்கானது. நீங்கள் உங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது தமிழ் மேஜர் இருந்தாங்களோ அவங்களுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். Okay, thank you.